கடன்ல மூழ்கின ரோபோ சங்கர், அது மட்டும் இல்லாமல் தாலி கூட இல்லை, யார் காப்பாற்ற போகிறாங்கன்றத இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் ரோபோ சங்கர் உடல்நலக் குறைவுனால திடீர்னு காலமாகியிருக்காரு. இந்த நிலையில் அவருடைய நெருங்கிய நண்பர் சின்னத்திரை கலைஞராக இருக்கக்கூடிய நாஞ்சில் விஜயன் ஒரு நேர்காணலில் ரோபோ சங்கர் குறித்து பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் கூறிய பல தகவல்கள் அதிகமாக ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்திருக்கு. சமூக வலைதளங்களில் ரோபோ சங்கருடைய உடல்நலம் குறைவுக்கு அவருடைய குடிப்பழக்கம் காரணம்னு பலர் கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு பதிலளித்த நாஞ்சில் விஜயன், அதுவும் ஒரு காரணம் தவிர அது மட்டும்தான் காரணம்னு சொல்ல முடியாது. ரோபோ சங்கர் ஆரம்பத்தில் மேடை கலைஞராக இருந்த சமயத்தில் உடம்புல நிறையமே பெயிண்ட்லாம் பூசி ஓயாமல் உழைச்சவர். அவருடைய உடல்நலக் குறைவுக்கு அது கூட காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாஞ்சில் விஜயன் சொல்லும் பொழுது, கடந்த ஆண்டுக்கு முன்னாடியே ரோபோ சங்கர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மரணத்தின் விளிம்புக்கே போயிட்டு வந்துட்டாரு. ஆனால் அவருடைய மனைவி பிரியங்கா போராடி அவரை காப்பாற்றிருக்காங்க. அந்த பழக்கத்திலேருந்து மீட்டு வந்திருக்காங்க. ஆனால் குடி பழக்கத்திலேருந்து மீண்டு வர அவரை தொலைக்காட்சியும் சிவப்பு கம்பளம் போட்டு யாரும் வரவேற்கலாம் இல்லை. சினிமாவில் டிவி நிகழ்ச்சியில் வாய்ப்பு இல்லாததுனால கடந்த 2 ஆண்டுகளாக ரோபோ சங்கர் கடுமையான மன அழுத்தத்தில் இருந்தார். சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு மட்டும் ஒரு மாதம் 1 லட்சம் ரூபாய் அப்படின்ற மாதிரி இஎம்ஐ கட்டணும். இந்த சூழ்நிலையில அவருமே பார்த்தீங்கன்னா ஓடி உழைச்சிருக்காரு. இதுவும் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டதற்கு காரணமாக இருந்திருக்கு. ரோபோ சங்கர் ஏற்கனவே மருத்துவமனையிலிருந்து 50 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அவ்வளவு பணத்தையுமே இழந்துட்டாரு. ஸோ அந்த குடும்பம் கடுமையான வறுமையில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா உடல்நலக்குறைவு ஒரு பக்கம், வாய்ப்புகள் வராதது ஒரு பக்கம். சொல்ல போனோம்னா இந்திரஜா தாலி உட்பட எல்லா நகைகளையுமே மருத்துவமனையில் கழட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்திரஜாவுடைய கணவர் கார்த்திக் தன்னுடைய கையில் இருந்த செயின், மோதிரம் எல்லாத்தையுமே கழட்டி கொடுத்துருக்காரு. இப்படிதான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கப்பட்டிருக்கு. மேலும் ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா குறித்து வருமானம் இல்லாததுனால பல ப்ரொமோஷன்களை பண்ணி நிறைய பிரச்சனையும் போயிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்பொழுது அவங்க குடும்பத்தில் இருக்க இஎம்ஐ அடைக்கணும், இன்னும் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.